வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் கணவன் மனைவி இருந்தாங்க. ஒரு பையன், ஒரு ஆறு ஏழு வயசு மதிக்கத்தக்க பையன் இருந்தான். கணவன் வேலை செஞ்சார். ரொம்ப கடுமையாக வேலை செஞ்சு உழைச்சி குடும்பத்தை காப்பாற்று பண்ணுறதுக்கு பண்ணிகிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது வேலையை முடிச்சுட்டு ஒரு நாள் வர்றாரு சா சாயந்தரமாக. வரும்போது மனைவி வந்து ஒரே கணவனை, உங்கள் வேலை ஒரே அழுக்காக இருக்குது, போய் வெளியிலே போய் குளிச்சுட்டு வாங்க, குளிச்சுட்டு உள்ளே வாங்க, சட்டெல்லாம் அவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்ட்டு கடுமையாக திட்டுவாங்க. உடனே பையன் பார்த்துக்கிட்டே இருப்பான், ஏழு வயசு பையன். பார்த்துட்டு, அம்மா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு, அப்பா நீங்களும் இருங்கன்ட்டு உடனே போவான். ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வந்து காமிப்பான் அம்மாக்கிட்ட. அம்மா அதை பாருங்கள், அப்பா எப்படி வேலை செய்கிறாரு அப்படின்ட்டு காமிப்பான். அந்த வீடியோவில் அவர் வேலை செய்வார், சில பொருட்களை முதுகில் தூக்கின்னு போவார், அது பண்ணுவார். ரொம்ப சிரமப்பட்டு தான் வேலை செஞ்சு எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த சிரமங்களுக்கு இடையே சின்ன சின்ன வேலைகளை இதை எல்லாத்தையும் செஞ்சு தான் அவர் சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்று பண்ணுறாரு. அப்போ அதான் பையன் சொல்கிறான், அம்மா நீங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு பார், இவ்வளோ கஷ்டப்படுறதுனால அவ்வளோ வேர்வை சிந்துறதுனால தான் அவர் மேலே எல்லாம் அழுக்காக இருக்குது, அவர் அது மாதிரி அழுக்காக இருக்கிறதுனால தான் நீங்கள் அழகாக உட்காந்துன்னு இருக்கிற அப்படின்ட்டு அந்த சின்ன பையன் தான், சின்ன பையன் இருந்தாலும் சொல்கிறான். ஸோ உடனே டக்குன்னு அப்பா பார்க்குறாரு, கட்டி வாரி அணைச்சிக்கிறார் பையனை. அவனும் சந்தோஷமாக இது பண்ணுறான். அப்புறம் தான் மனைவிக்கு புரியுது, சரி நாம் வந்து அவரை ரொம்ப ஏளனமாக பேசிட்டோம், அது தப்பு, அது மாதிரி பேசக்கூடாது, அவர் உண்மையிலே நமக்காக தான் கஷ்டப்படுற கஷ்டப்படுறதுனால தான் அவர் உடல் சட்டை எல்லாம் அழுக்காகுது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாங்க. சில என்ன தெரியுதுன்னா, கணவன் மனைவி இருக்கும்போது கணவன் படுற கஷ்டத்தை மனைவி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தால வந்ததும் அவர் ஆறுதலான நாலு வார்த்தை சொல்லணுமே தவிர, கணவனே கஷ்டப்பட்டு வரும்போது வீட்டில் வந்ததும் கடும் சொற்களை சொல்லி அவர் வந்து மனவேதனையை அடைய வைக்கக்கூடாது என்பது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.